கும்பராசிக்காரர்களுக்கு பயம் எப்பவுமே பயம்ங்க. காரணம் சனி பகவான். சனி பகவானுடைய நீட்சி தோஷம் இந்த மாதிரி வரும்போது, சனி பகவானுடைய கிரகங்கள் மாறும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப பயம் இருக்கும். காரணம் இவருடைய சுபாவமே கொஞ்சம் பயந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுடைய வாழ்க்கையில சனி பகவானை பார்த்து வாழ்நாள் முழுக்க பயப்படுவாங்க. அதற்கு காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களை அந்த கடவுள் கொடுத்துட்டார். முக்கியமா சொல்லணும்னா வாழ்றதா இல்ல சாகிறதா அப்படின்ற அளவுக்கு இவருடைய யோசிக்க வச்சிருச்சு இந்த சனி பகவானுடைய அனுகிரகங்கள். முக்கியமா சொல்ல போனா சனி பகவானுடைய தோஷம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கோ இல்லையாங்க, ஆனா சனி பகவானுடைய கிரகாதிபதியாக இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அவருடைய நீச்சி அடையும் போது உங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறிடுங்க. அது வரைக்கும் காத்திருக்கணும், அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல அவமானப்பட்டிருக்காங்க, கவலைப்பட்டிருக்காங்க. ஏன் மத்தவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு கூட நின்று இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். மற்றவர்கள் முன்பு இவர்கள் ஒரு எப்படின்னா ஒரு ஏளனமா பொருளாகவும் ஒரு கேவலமான ஒருத்தங்களாகவும் தான் மத்தவங்க முன்னாடி பிரதிபலிக்கப்படுறாங்களே தவிர இவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, இவங்களும் ஒரு உயிர் அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் மறந்துடுறாங்க. இவங்களை பத்தி எந்த ஒரு நபர்களுக்கும் அக்கறையும் கிடையாது, துளி அளவு கூட பாசமும் கிடையாது. இவங்க மத்தவங்ககிட்ட போய் கெஞ்சுறாங்க, என்னை மதிங்கப்பா, என் கூட பேசுங்க, நானும் ஒரு மனுஷன் தான், என்னையும் ஒரு மனுஷனா மதிங்க, என்னை உங்களை நண்பனா ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த கும்பராசிக்காரர்கள் கெஞ்சுறாங்க. ஆனா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இந்த கும்பராசிக்காரர்களை ஒரு மனிதரா கூட பொறுப்பேற்காமல் இவர்களை எப்போதும் காயப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் மட்டுமே தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இவர்கள் என்ன செஞ்சாலும் சரி, இல்லை என்ன சொன்னாலும் சரி, யாருமே ஏத்துக்க மாட்டாங்கங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்ற ஒரு தெனாவட்டு, திமிரு, இது போன்ற விஷயங்கள்னாலேயே இந்த கும்பராசியில பெரும் அளவில கஷ்டங்கள் என்பது நடந்துகிட்டே இருக்குங்க. நாளுக்கு நாள் இவர்கள் பல விஷயங்களை பண்ணி எப்படியாவது சரி பண்ணிடணும், எப்படியாவது சரி ஆகிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படுறதே கிடையாதுங்க. நாளுக்கு நாள் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து போன ஒரு நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் தான். இது வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டாங்க. இவர்களுக்குன்னு வாழ்க்கையில மாற்றம் ஏற்படாதா, இவர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையாதான்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்களே, உங்களுடைய வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுதுங்க. இதற்கு முன்பு அமையாத ஒரு வாழ்க்கை இப்போது உங்களுக்கு அமைய போகுதுன்னா உங்களால ஏத்துப்பதற்கும் அதை நினைச்சு பார்க்கவும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடியதாகவும் இது அமைய போகுது. சரி, இந்த ஒரு விஷயம் தாங்க, அது என்னன்றது தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும், சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்பராசிக்கார அன்பர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே சொத்து பிரச்சனைனாலும் கடன் பிரச்சனைனாலும் உங்களுடைய வாழ்க்கையவே முடிச்சுக்கலாமோன்ற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. இந்த மற்ற பிரச்சனைகளை விட கடன் பிரச்சனை சொத்து பிரச்சனைன்றது ரொம்ப ஒரு விதமானதுங்க. காரணம், இது மற்ற பிரச்சனைகளை நம்ம சமாளிக்க முடியும், ஆனா இதை நம்மளால சமாளிக்க முடியாத. காரணம், இது நம்ம பக்கம் இருந்து வரக்கூடியது இல்லை, அவங்க எதிர் எதிர்ப்பு எதிர் திசையிலேருந்து வந்தக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது நம்ம போய் பிரச்சனை பண்ணல, அவங்க தான் வந்து நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. அப்படின்ற போது அதை சமாளிக்க முடியாம திட் தக்கி திணறி திணறாங்க அப்படின்ட்டு இந்த கும்பராசிக்காரர்கள் திணறாங்க வாழ்க்கையில. ஆனாலும் இந்த கடன் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தினால இவங்களால நீங்கவும் முடியல, அதுல இருந்து வெளியே வர முடியாம மாறி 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 அந்த கடன் சுமையினால ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த கஷ்டத்திலிருந்து நீங்கி வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் முக்கியமா கடன் சுமை அப்படின்றது முழுவதுமாக நீங்காவிட்டாலும் பாதிக்கு மேல் குறைவதற்கான சூழ்நிலைகளும் இந்த காலத்துல ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க ரொம்ப காலமா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, கடன் சுமை இல்லாம ஒரு வாழ்க்கை வாழணும்னு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிதர்சனமான ஒரு வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. நீங்க நம்பாவிட்டாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக தாங்க இருக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நல்லது, நல்ல விஷயங்கள் என்று பெருசா எதுவும் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் நல்ல மாற்றங்களை மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடியதாகவும் நல்ல மாற்றங்கள் என்பது நடக்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அதை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லா எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட எல்லாமே நீங்கி நல்லது நடக்க போகுது. உங்களுடைய குடும்ப சண்டைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எடுபடாமல் இருந்த காலங்கள்லாம் போய் இனி நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பாங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய சகோதர சகோதரிய சண்டைகளாக இருக்கட்டும், அதாவது எப்படின்னா அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க, பிள்ளைங்களுக்குள்ளேயே அடிக்கடி சண்டை நடக்கும். காரணம் இது எனக்கு அது உனக்கு அப்படின்ற மாதிரியும், அப்படி இல்லாத பட்சத்துல ஏதாவது விதண்டாவாத தாக்கத்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில சண்டைகள் என்பது சகோதர சகோதரிக்குள்ளேயே அதிகமா நடந்துகிட்டே இருக்கும். கடைசியில எல்லா தப்பையும் பண்ணது அவங்களா இருந்தாலும் தப்பா மாட்டிக்கிறது இவங்களா தான் இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒருத்தங்களை வாழ்க்கையில இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும். முக்கியமா தப்பு செய்யறவங்களை சரியான தண்டனை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்க முன்னாடி கிடைக்கும். நீங்க தப்பே செய்யலைன்ற போது தைரியமா பேசக்கூடிய தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா உங்க மேல நம்பிக்கை வைக்கக்கூடிய சில உறவுகள் உங்களை தேடி வரும். இதற்கு முன்பு நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க. ஏன்னா யாருமே உங்களை நம்புறது கிடையாது. நீங்க எவ்வளவோ அவங்களுக்கு உண்மையா இருந்தாலும், எவ்வளவோ அவங்ககிட்ட பேசி பழகி ஏதாவது சரி பண்ண நினைச்சாலும் அவர்கள் உங்களை உண்மையாக நம்புவதே கிடையாது. என்ன செஞ்சாலும் சரி உங்ககிட்ட நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உண்மையான நம்பிக்கை, உண்மையான குணம் என்பது உங்களுக்கு உண்டாக போகுது. முக்கியமா சொல்ல போனா நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளை பார்க்கக்கூடியதாகவும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுக்கு அமையும். கண்டிப்பா சொல்ல முடியுங்க, இதற்கு முன்பு இவ்வளவு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்கும். அதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பிரச்சனை, முக்கியமா இந்த குடும்ப பிரச்சனை காரணமா தொழிலையும் வேலை செய்யக்கூடிய இடங்களையும் நீங்க அதிகமா கோபமா இருக்கிறது, வேலை சரியா பண்ண முடியாம இருக்கிறது, மற்ற விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இதை வேலை செய்ய முடியலன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள எப்போதும் இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய ஓனர் அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய அதிகாரிகள் யாராவது ஒருத்தங்க கிட்ட வந்து உங்ககிட்ட என்னப்பா இப்படி இருக்க, இப்படி வேலை செஞ்சா எப்படிப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கும் இருப்பாங்க எக்கச்சக்கமா. நீங்க என்ன பண்ணாலும் குறை தான் சொல்றாங்களேன்ட்டு உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள வருத்தமும் கோபமும் கூட கூடும். ஆனா என்ன செஞ்சாலும் உங்களால அதை மாற்றவும் முடியல, அதை மறந்து வேற ஒரு விஷயத்தை அமைச்சுக்கவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசி. ஆனா அதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய விதமா இனி நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்களே கேட்டு வாங்கி செய்வீங்க. ஏன்னா உங்களுடைய தனித்திறமை அப்படின்றது ரொம்ப அதிகரிக்க போகுது. நீங்க வேலை செய்யக்கூடிய திறமை ரொம்ப வேகமா இருக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, மற்றவர்கள் குறை கொண்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுவது போல நீங்க செய்யக்கூடிய வேலைகளை மற்றவர்கள் பாராட்ட ஆரம்பிப்பார்கள். முக்கியமா எடுத்துக்காட்டாக உங்களை வச்சுப்பாங்க, இவங்களை பாரு இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சனியினுடைய அந்த அஸ்தமம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில ஒளி ஜோதியாகவே இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய கஷ்டங்களுக்கு துளி அளவு கூட இருக்காதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அதனால எந்த ஒரு பயமும் வேண்டாம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, சாமி எனக்கு திருமணமே அமைய முடிக்க சாமி, நானும் போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, ஆனா எங்க போனாலும் எங்க வேணாலும் எனக்கு இது நாள் வரைக்கும் திருமண பாக்கியமே அமையலையே சாமி, நான் கெஞ்சுறேன், ஏன் கடவுள்கிட்ட போய் காலடியில விழுந்து கெஞ்சுறேன், ஆனாலும் எனக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கலையே சாமி அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய தடவை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பதால குலதெய்வ கோவிலுக்கு போறதே மறந்துடுவாங்க. நீங்க ஒரு முறை உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதுவே போதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கும். முக்கியமா திருமணமாகாத உங்களுக்கு குலதெய்வ கோவில் போயிட்டு வந்த சில நாட்களுக்குள்ளேயே பொண்ணு கிடைக்கும், இல்ல பையன் கிடைப்பாங்க. திருமணம் என்பது கட்டாயம் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களை உங்களுடைய குலதெய்வம் கோயில் ஏற்படுத்தி கொடுக்கும். இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் செய்யக்கூடிய தப்பு என்ன தெரியுமாங்க, எனக்கு வேணாலும் குலதெய்வம் கோயில் போகலாம், எப்ப வேணா போகாம இருக்கலாம் அப்படின்றதுதான். நம்ம மற்ற கோவில் போறது போகாம இருப்பது தனிப்பட்ட விருப்பம், அதுல இருந்து இருக்கும். ஆனா குலதெய்வம் கோயிலுக்கு வருஷத்துல ஒரு முறையாவது போயிட்டு வரணும்ல. நீங்க போனாலும் உங்களுடைய குடும்பத்திலிருந்தாவது ஒருத்தவங்களை போயிட்டு வரணும்ல, புரியுதுங்களா? யாருமே உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுக்கலைன்னா குலதெய்வம் உங்களை கண்டுக்குமா? எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா? நிச்சயமா இல்லைங்க. அதனால தயவு செஞ்சு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்றுகள் இந்த கும்பராசிக்காரர்கள். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை வேண்டி வந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்களும் நடக்கும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களும் டக்கு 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 டக்குன்னு உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையுமே நீக்கி மாத்தி அமைச்சு கொடுத்துரும். ஏன்னா இது அப்பேற்பட்ட சக்தி உடையது. குலதெய்வத்தை வேண்டவங்க யாருமே இன்னைய நாள் வரைக்கும் கஷ்டப்படுறதா சரித்திரமே கிடையாது. குலதெய்வத்தை வேண்டலைன்னா தான் மாறி மாறி கஷ்டங்களையும் துன்பங்களையும் வாழ்க்கையில பார்த்து ச சலிச்சு போய் என்னடா இதுக்கு மேல வாழணுமான்ற அளவுக்கு போயிடுவாங்க. ஆனா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கொஞ்சம் கிடைச்சாலும், இல்ல பித்ருக்குடைய ஆசீர்வாதம் கொஞ்சம் கிடைச்சாலும் வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட சந்தோஷத்தை நம்ம அடைவோம்ன்றது தெரிய மாட்டேங்குது பல நபருக்கு. கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த காதல் வாழ்க்கை, இல்ல திருமணம் அடையாம இருக்கிறது, முக்கியமா சில தவறு தண்ட தண்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி நடக்கணும்னு இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் சரி செய்வதற்கு நீங்க ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாங்க. தினமும் வேண்டாங்க. ஏன்னா குலதெய்வ கோயில் எல்லாருக்கும் பக்கத்துல இருப்பது கிடையாது. பல மணி நேரம் பயணிச்சாதான் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியுது. அப்படிப்பட்ட விஷயத்தினால நீங்க வாரம் அப்படின்றது போல இல்ல, வருஷத்துக்கு ஒரு முறை தான் சொல்றோம். வாரம் ஒரு முறை போயிட்டு வாங்கன்னா ரொம்ப கஷ்டம், அது போக முடியாது. ஆனா வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வர முடியாது சொல்லுங்க. ஒரு நாள் உங்களால செலவழிக்க முடியலன்னா குலதெய்வ கோயிலுக்கு அப்புறம் என்னங்க இது? சரியா? நீங்களே சொல்லுங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்க மனசுல வந்து அந்த குலதெய்வத்தை வேண்டி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எதை எதெல்லாம் நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ, எது எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காம போச்சுன்னு சொல்லி நீங்க கண்ணீர் விட்டு அழுதீங்களோ, அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா கிடைக்கும். நீங்க முன்னேறுவதற்கான வழியாகவும் இது அமையும். அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க தவறு செய்யாம இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணி பாருங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை நல்லதாகும். நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமையட்டும்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை நம்ப பாருங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சில நபர்கள்னு சொல்ல முடியாது, பல நபர்கள் அவர்களை நம்புவதை விட இந்த கும்பராசிக்காரர்கள் தான் சொல்றாங்க, அவர்களை அவர்களையும் நம்புவதை விட அடுத்தவர்கள் மேலதான் அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தவிர்த்துக்கோங்க. உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. ஏன்னா உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா மற்றவர்கள் உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நான் ரொம்பலாம் சொல்லல, ஒரே ஒரு நிமிஷம் உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத போது மத்தவங்க உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க, மாட்டாங்கல்ல. அதனால முதல் விஷயமாக இந்த கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம், முதல்ல உங்க மேல நம்புங்க, நம்பிக்கை வைங்க. கட்டாயமா நீங்க எல்லா விஷயத்திலுமே ஜெயிப்பீங்க. வாழ்க்கையினுடைய அந்த வெற்றி பயணத்தை நீங்க மேற்கொள்வீங்க. இனி தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அதுவே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். கட்டாயமா சொல்றேன், நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நீங்க நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான கஷ்டங்கள் தீரும், நன்மைகளும் நல்லதையும் நீங்க பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.